ரியல் எஸ்டேட்டுங்க. இப்போ பார்க்குற ப்ராப்பர்ட்டி அஞ்சரை சென்ட்டுங்க. அஞ்சரை சென்ட் பார்த்தீங்கன்னா சைட்டுங்க. அஞ்சரை சென்ட்டு சொல்லும் விலை சென்ட்டு ஒன்றே முக்கால் லட்ச ரூபா கேட்குறாங்க. அஞ்சரை சென்ட். இது கோவை டு பொள்ளாச்சி மெயின் ரோட்லேருந்து கோவில் பாளையத்தில் இருக்குதுங்க. இது பார்த்தீங்கன்னா அஞ்சரை சென்ட்டுங்க. உங்களுக்கு கிழக்கு பார்த்து வடக்கு பார்த்தா வந்துடுதுங்க. ரோடு பேசிங்லேயே வந்துடுது. சொல்லும் விலை ஒன்றே முக்கால் லட்ச ரூபா சொல்கிறாங்க. அஞ்சரை சென்ட் இருக்குதுங்க. யாருக்கு தேவைப்படுதோ கான்டாக்ட் பண்ணுங்கள். தடம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முப்பது அடி தடமுங்க. நல்லா ஆடப்பால்லாம் இருக்குது. நல்லா ரோடு ஃபேஸிங் பாருங்க. இதிலேருந்து அப்படியே வந்துக்கலாமுங்க. அஞ்சரை சென்ட்டுங்க. வடக்கு கிழக்கு பார்த்துங்க. வடக்கு பார்த்து கிழக்கு பார்த்து சைட்டாக வந்துடுது. உங்களுக்கு அஞ்சரை சென்ட் சொல்லும் விலை ஒன்றே முக்கால் லட்சம் நெகாசிபிள் ஆகுங்க. இது கோயில்பாளையம் ப கோவை டு பொள்ளாச்சி மெயின் ரோட்டிலேருந்து உங்களுக்கு சரியாக ஒரு ரெண்டு கிலோமீட்டரில் இருக்குதுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் போடுற வீடியோ அப்பப்போ வரும். இன்ஸ்டாகிராமில் நம்ம வீடியோ வருது. ஃபாலோ பண்ணாதே ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி.